ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. மூணுமே HF கிடேரி, மூணுமே HF கிடேரி, மூணுமே சென கிடேரி. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருங்க. கரூர் பைபாஸ்லேருந்து நீங்கள் சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயூருங்கிற ஊர் நம்ம ஊருங்க. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட் விற்பனைக்கு ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. விற்பனைக்கு HF கிடேரி, தலையத்து கிடேரிங்க. கடை தலையத்து கிடேரி, கடை முளைப்புங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு ரெண்டு ஒரு நாள்லேயே கன்றி, ஒரு வாரத்துக்குள்ளேயே ரெண்டு ஒரு நாள், அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்றி விடுங்க. தரமான கிடேரிங்க. ஹெச்எப்பில் நல்லா பேட்சில் தெளிவான கிடேரிங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. நல்ல பைச்சட்டில் இருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. அள்ளி வச்ச மாதிரி மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குது. ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. கிடேரி அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரியிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. பல்லு சேர்ந்துருச்சுங்க, கடம் முளப்புங்க. தலையத்தில் வந்து லேட்டாகி சனியாக இருக்குது. அதனால் இப்போ கடம் முளப்பு, நல்ல எலும்பு கனமான கிடேரி, தெளிவான கிடேரிங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி தலையத்துலேயே ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்க, பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, காம்பு வரிசை இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரரூவா, ஐம்பத்தி நாலு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. தலைத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல கிடேரிங்க. கொம்பு நல்லா கிளிக்கொம்பில், கிளிக்கம் அமைப்புன்னு சொல்லுவாங்க. கிளிக்கம் அமைப்பில் இருக்குதுங்க. கிடேரி நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டில் இருக்குதுங்க. நல்ல ம நல்ல பைச்சட்டுங்க. நாலு காம்புகள் நல்ல முளத்துக்கு ஒரு காம்பு, காம்பு நல்ல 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 காம்பு லென்த்தாக இருக்குது. நல்ல தெளிவான கிடேரிங்க. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. ரெண்டே பல்லுங்க. நான் ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. இன்னும் அடுத்ததுன்னு ரெண்டு நாலு நாலு பல் ஆறு பல் கடை முளைக்கையில் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நேரத்தில் தான் பல்லே வந்து சேருங்க. நல்ல பைச்சட்டில் இருக்குது. நல்ல நீளம் உயரம் நல்ல சைஸான கிடேரி. நல்லா ந கிடேரி வந்து நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. இது கருங்காம்பில் ரோஸ் காம்பு விழுந்துருக்குதுங்க. கறவைத்திறன் நல்லா வரும். குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் தலூசாக கறக்குங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. ஜாதி பொறுப்பு இருக்குது. இந்த கிடேரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம். ரெண்டு ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. தெளிவான கிடேரி, ரெண்டே பல்ல நல்ல பைச்சட்டில் இருக்குங்க. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்குது. நல்ல மடிச்சட்டில் இருக்குங்க. தெளிவான கிடேரி, நல்ல ஜாதி கூரில் இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா மூன்றாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. ச HF கிடேரி, தலையத்து கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. கொம்பு அமைப்பு தான் புல்லட்டு கொம்புன்னு சொல்லுவாங்க. புல்லட்டு கொம்பு அமைப்பு, புல்லட்டு கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது.
நல்லா மடிச்சிட்டுங்க. மாடு என்ன சைஸ் இருக்கோ அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் தலவுசாக கறக்கலாம். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. நல்லா காம்பு வரிசை இருக்குது. கிடேரி வந்து நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவிட்டு இருக்குது. நல்ல நயம் இருக்குதுங்க. நல்ல பின் விலாசம் நல்ல விலாசம். புறவை ஏத்தமான கிடேரி, எலும்பு கனமான கிடேரி, குறுங்கால் கிடேரி, நல்ல எலும்பு கனமான கிடேரிங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நல்ல கிடேரி, புல்லட்டு கும்பல், நல்ல அமைப்பான கிடேரி. அடுத்த ஈத்துல ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் பால் வரைக்கும் கறக்கும். இந்த ஈத்து கண்டிப்பாக பதினஞ்சுலேருந்து ப பதிமூணுலேருந்து ப ப பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குது, கிடேரி நல்லா நயம் இருக்குது, எல்லா பொறுப்புகள் இருக்குது. சிந்து மாட்டை பொறுத்தவரை நீங்கள் எந்த அளவுக்கு சப்பளம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கறவை திறன் வருங்க. தெளிவான கிடேரி மூணுமே பண்ணைக்கு வேணாலும் எடுக்கலாம், இல்லை ஒத்த ஒத்தையாக எடுக்கணும் எடுத்துக்கலாங்க. மூணுமே தரமான கிடேரி, நல்லா தெளிவாக இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarms ஆதரவுடுங்க ஆதரவுடுங்க.